வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
மிதுன ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசியிலே குரு பகவான் இருப்பது கூடுதல் சிறப்பு. உங்க ராசிநாதன் எங்க இருக்கார்? மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல இருக்கார். அது சிம்ம மனையில அதிநட்பு வீட்டில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு, இன்னும் சிறப்பு தான். அதை விட கூடுதல் சிறப்பு என்னன்னா, இந்த பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி உங்க ராசிநாதன் ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோணம் பலம் பெற்று ஸ்ட்ராங்காக போறார். அப்ப ராசிநாதன் வலிமை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம். அப்ப ராசிநாதன் வலு பெற்றால் அந்த மாதம் இனிமையாக கடக்கும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும், தடையில்லாமல் நடக்கும், காரிய தடைகள் அத்தனையும் விலகும். உங்க மனசு சரியாக இருக்கும். மனசு சரியாக இருக்கும்னா மனக்குழப்பங்கள் விலகும், டிசிஷன் மேக்கிங் சூப்பரா இருக்கும், நல்ல அறிவு. ஏன்னா புதன் அல்லவா, புதன் நீங்க சொல்ல வேண்டியதில்லை. மிதுன ராசி என்பர்கள் புத்திசாலித்தனம் மிக்கவர்கள். இயல்பாகவே எல்லா துறைகளிலும் கால் வைத்து பார்ப்பீர்கள், எதிலுமே தெரியாதுன்னு சொல்ற அளவுக்கு இல்லை. ஸோ அறிவு ஜீவிகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் அந்த புதனுடைய ஆளுமை தன்மைங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ புதன் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள், தல் தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். பேச்சு சொல்ல வேண்டியதில்லை, அழகா அற்புதமா பேசக்கூடிய தன்மை, நளினத்தோடு செயல்படக்கூடிய தன்மை, வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடிய தன்மை, ஸ்ட்ராட்டஜி பிளான் அழகா அற்புதமா பிளான் போடக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த மாதம் சூப்பரா இருக்க போகுது இந்த மிதுனத்துக்கு. ஸோ மிதுனத்துக்கு இந்த மாதம் ஒரு யோகமான ஒரு மாதம், ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பொருளாதாரத்துக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்குமா? நிச்சயமா இல்லை. தன காரக கிரகமான குரு பகவான் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் உட்கார போறார். எங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்துல போய் அமர்வது சிறப்பு. அப்போ அந்த லாபஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ லாபம் கிடைக்கும் இல்லை? லாபம்னா என்ன? தொழில் செய்யக்கூடிய விஷயத்தில் லாபம் அல்லது மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த தன ஸ்தான தனக்காரகிற குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குரு செவ்வாயை பார்க்கிறாரா? அப்ப குரு செவ்வாய் ரெண்டு இணையும் போது ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதா? பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்க போகுதா? அதிகாரம் கிடைக்க போகுதா? அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்க போகுதா? தலைமை பண்பு கிடைக்க போகிறதா? நிச்சயமா உண்டு. சார் நான் ரியல் எஸ்டேட்ல இருக்கேன் சார், வளர்ச்சி கொடுக்குமா? சூப்பரா இருக்க போகுது. ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரரானது செவ்வாய் பகவான், குரு பார்த்துடுறார். அப்போ என்ன வளர்ச்சி கொடுக்கும்? இதுவரைக்கும் வளர்ச்சியை கொடுக்கல. ஒரு மூன்று நான்கு மாதங்களாக இந்த மிதுனராசி என்பவர்கள் ரியல் எஸ்டேட் துறையில ஒரு பெரிய அளவு சாதிக்க முடியலையே என்கின்ற ஏக்கம் இருந்ததல்லவா? அதெல்லாம் இந்த மாதம் அது சரி செய்யப்படும். அப்போ ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு காலகட்டம். அஞ்சாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். குரு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ லாபம் உண்டு. கடன் உண்டுமா? கடன் உண்டா இல்லையா? கடனை கண் அந்த கடனை தன்னுடைய கட்டுக்குள் வைக்க முடியுமா? கடன்காரன் வந்து கழுத்தை பிடிப்பானா? நிச்சயமா இல்லை. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டில் வந்து உட்கார்றார். அப்போ உங்களுக்கு கடனை கொடுக்கக்கூடியவனும் செவ்வாய் தான், கடனை மட்டுப்படுத்துபவனும் அதே செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் அஞ்சில் வந்து உட்கார்ந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்போ லாபத்தை பார்க்கிறார். அப்போ ஒரு லாபத்தில் ஒரு பகுதியை எடுத்து கடனை அடைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ கடன்காரன் கழுத்தை பிடிக்க மாட்டான். ஆனால் கடனை கட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஆனால் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே எப்போவுமே போகக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். இந்த அஞ்சாம் இடம் வலுப்பெறும் போது என்ன, பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல உங்க உங்க கான்சன்ட்ரேஷன் பூர்வீகம் மேல விழும். பூர்வீகத்துல எதையாவது ஒன்று பண்ணணும், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு நற்பலன்களை செய்யணும், குலதெய்வத்திற்காக சில விஷயங்கள் செய்யணும். நம்ம குலதெய்வ வழிபாடு அல்லது குலதெய்வ மூ மூதாதையனுடைய சிறப்புகள். ஸோ ஸோ இந்த மாதிரி அந்த பூர்வீகம், தாய் தந்தையரை போய் பார்க்கிறது, பூர்வீகத்தில் சில கடமைகளை ஆற்றுவது, இதுக்கெல்லாம் இந்த மிதுனத்துக்கு இப்போ இந்த மாதம் சூப்பர். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
அடுத்த ஒரு நல்ல விஷயம் இந்த மாதம் அப்படின்னு சொன்னா திருமணம், சுப காரியங்கள். சுப காரியங்களுக்கு தடையே கிடையாது மிதுனத்துக்கு. குரு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது திருமணம். அந்த திருமண ஸ்தானத்தை பார்த்துட்டே இருக்கார். டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிரும், அவ்வளோதான். திருமணத்துக்கு எந்த தடையும் இல்லை மிதுனத்துக்கு. திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ, திருமணம் மட்டும் கிடையாது, அனைத்து விதமான சுப காரியங்கள், சுப விஷயங்கள் உங்கள் மகளுக்கோ அல்லது மகனுக்கோ நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு. குரு பாகிஸ்தானத்தை பார்க்குது, நல்லது. ராகு இருக்கார். வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம், வெளியில் போய் படிக்கிறது, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, ஸ்டேட்டை விட்டு தாண்டி போய் படிக்கிறது, ஸ்டேட் கவர்மெண்ட்டை விட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் நாட்டத்தை செலுத்துவது, எக்ஸாம் எழுதுவது, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுவது, ஸோ இதெல்லாமே நல்ல விஷயங்கள் தான். அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் கை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கார். புதனோட சேர்ற போறார். அப்போ முயற்சிகள் பலிதும். மூன்றாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் இணைகிறது இந்த மாதம். அப்போ முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி சுகஸ்தான அதிபதி இணைகிறது. முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி நீங்க, உங்க ராசி அதிபதி உங்க மனசு இணைகிறது. அப்போ நீங்க மனசு வச்சா வெற்றி. அப்போ கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுன்னு நினைச்சிட்டீங்க, அதுக்குள்ள என்ட்ரி ஆயிருவீங்க. மனசு வைக்கல, என்ட்ரி ஆக மாட்டீங்க, அவ்வளவுதான். மனம் தைரிய வீரியம் பலப்படுகிறது. அப்போ தைரியத்தோடு செயல்படுங்கள், நிச்சயமாக வெற்றி உண்டு இந்த மிதுனத்துக்கு. பத்துல சனி உட்கார்ந்திருக்கார். சார் சனி எட்டாம் அதிபதி பத்துல உட்கார்ந்திருக்கார், ஒரு வழி உண்டா? உண்டு. அழுத்தம் பிரஷர் உண்டா? தொழில வேலையில உண்டு. வருமானம் உண்டா? உண்டு. அப்போ அழுத்தம் உண்டு, பிரஷர் உண்டு. இப்போ வக்ரமா இருக்கார். அப்போ என்னன்னா இயல்புக்கு மாறிய தன்மையை அது நிச்சயமாக கொடுக்கும். அதனால வேலையில் இருக்கிறவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலையில் கண்டிப்பாக உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு சிலருக்கு திடீர்னு ப்ரமோஷன் கிடைக்கும், இடம் மாற்றங்களை கொடுக்கும். நல்ல நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கும். ஏன்னா ஒரே நல்ல, ஏன்னா லக்னாதிபதி நல்லா இருக்கார், ராசிதிபதி நல்லா இருக்கார், சூரியனும் நல்லா இருக்கு, செவ்வாயும் நல்லா இருக்கு. அப்புறம் என்ன கவலை இந்த மாதம்? இந்த மாதம் மிதுனத்துக்கு ஏற்றத்தையும் உயர்வையும் வெற்றியையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மிதுனத்துக்குன்னு சொல்லுவேன்.
சார் எந்த விஷயங்கள்ல நல்லா இருக்கும்? சொல்லிக் கொடுத்தல், புத்தி அறிவை வச்சு. இந்த மிதுனத்துக்கு செட் ஆகிறது என்னன்னா, இந்த புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் அழகா அற்புதமா செட் ஆகும். இந்த கன்சல்டன்சி, தன்னுடைய பேச்சு அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில், கமிஷன் பேஸ்டு, ஸோ இதெல்லாமே சூப்பராக வரப்போகும். ஏன்னா அந்த புத்திசாலித்தனம் எந்த இடத்துல எதை போட்டு எதை செய்யணும் அப்படிங்கிற அறிவுங்கிறது இயல்பாகவே இருக்கும். ஆனால் பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கராராக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடம் சந்திரன் அவர் தான் மாறிட்டே இருக்கும். பணம் ஒரு இடத்துல கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. ஸோ இந்த மாதிரி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை என்பது எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த மாதம் இந்த மிதுனத்துக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சரி, வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் பாருங்க சூப்பராக இருக்க போகுது. ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அல்லது அதுக்கான குழந்தை பாக்கியத்துக்காக ப்ரே பண்ணி அதுக்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா குரு அஞ்சாம் இடத்தை பார்த்துட்டே இருக்கார். அப்போ குழந்தை பாக்கியத்துக்கு எந்த தடையும் இல்லை இந்த மாதம். ஸோ ஒரு நல்ல விஷயம் உங்க காதுல வந்து விழுகும். ஒரு நல்ல விஷயமாக அந்த ஒரு நல்ல விஷயத்தாலே ஒரு குதூகலம் அடையக்கூடிய, சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மிதுனத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடுவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை சென்று வழிபடுவதும், அல்லது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகை நிறைய இருக்கு சார், தீரவே மாட்டேங்குது சார். ஒரே வழி, பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று மனதார வழிபட்டீங்கன்னா கடன், நோய், எதிர்ப்பு, பகையிலிருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.